வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஆசனவாய் எரிச்சல். நிறைய பேர் நான் வந்து என்னோட பழைய வீடியோஸ்லாம் வந்து malachikkal theera வழிகள்னு போட்டிருந்தேன். அப்போது நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கொஷின் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி மோஷன் போனதுக்கப்புறம் ரொம்ப அந்த இடத்துல எரிச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இது ஈஸியாக புரியும். எதனால வந்து அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு எரிச்சல் வரும் அப்படின்னா, நம்ம ரொம்ப எரிச்சலுடைய உணவுகள் வந்து சாப்பிட்றோம்னு அர்த்தம். ஸோ இதோட காரணங்கள் ஒன்று, வெளிப்புறத்தில் ஏதாவது அந்த இடத்துல அடிபட்டிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நாளடைவில் மலக்குடலில் புழுக்கள் உருவாகி இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இது ரெண்டு தான் எக்ஸ்டர்னலாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஆனால் இதை தவிர்த்து வேற என்ன காரணம்னா, முக்கியமான காரணம் நீங்கள் ரொம்ப ட்ரை ஃபுட்ஸ், ரொம்ப ஆயில் ஃபுட்ஸ் சாப்பிட்றீங்க. ப்ளஸ் செரிக்காத உணவுகள் உங்கள் வயிறில் புளிப்புத்தன்மையோட மாறிடுது. இதுதான் முக்கியமான காரணம். நம்ம சாப்பிட்ற உணவு நம்மளுக்கு செரிக்கலை அப்படின்னா நிறைய பேர் நோட் பண்ணியிருப்பீங்க, நம்ம மோஷன் போகும்போது சின்ன சின்ன துகள்களே வந்து நம்ம அதில் பார்க்கலாம். ஃபுட் பார்ட்டிகல்ஸ், அதாவது செரிக்காத உணவோட துகள்களே வந்து அந்த இடத்துல வெளியேறும் நம்மளுக்கு. ஸோ அப்படி வெளியேறும் போது உங்களோட ஆனஸில், அதாவது மலத்துவாரத்தில் கோடு போட்டு கோடு போட்டு அதெல்லாம் வந்து ரொம்ப துகள்கள் தான் இல்லையா? ஸோ அது வந்து நம்மளுக்கு கோடு போடும், அது எரிச்சலை உண்டாக்கும். அப்படியும் நடக்கலாம். இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி செரிக்காத உணவுகள் நம்ம வயிற்றுல ஒரு நாள் இருந்தாலே அது வந்து புளிச்சு போயிடும். எப்படி வெளியில ஒரு உணவு வந்து கெட்டு போகுதோ, வெளியில வச்சிடுறீங்க அப்படின்னா ஒரே நாள்ல கெட்டு போயிருது இல்லையா? அதே மாதிரியே உங்க வயிற்றுலையும் செரிக்காத உணவுகள் இருக்கும் பட்சத்துல அது வந்து புளிப்புத்தன்மையுடையதா மாறிடும். புளிப்புத்தன்மையா மாறிட்டா அதோட தன்மை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அமிலத்தன்மையா மாற ஆரம்பிக்கும். அதாவது ஆசிட் வந்து ரொம்ப சேர்ந்துரும். ஸோ ஒரு ஆசிட் இருந்தா அது எப்படி அது வெளியேறுதோ இல்லை, நீங்க எந்த இடத்துல ஒரு குட்டி ஒரு டிராப் ஆசிட் பட்டா கூட நம்மளுக்கு எப்படி புண்ணுவாகுது, எப்படி எரிச்சல் வருது. ஸோ அதே காரணம்தான் உங்க உடம்புல ஆசிட் ஃபார்ம் ஆகி உங்களுக்கு மலம் வெளியேறினதுக்கு அப்புறமா அது வந்து எரிய ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கு நாள்பட்ட malachikkal உம் ஒரு காரணமாக இருக்கலாம். malachikkal இல்லைனாலும் உங்களுடைய உங்களோட உணவுல வந்து அந்த அமிலத்தன்மை இருக்கிறதும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ அப்போது இதோட சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்தோம்னா, ஃபர்ஸ்ட் முக்கியமானது malachikkal இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். ரெண்டாவது, ஏதாவது குடல் புழுக்கள் இருந்தால் அது உங்களோட உங்களோட டாக்டர்கிட்ட கேட்டு அந்த குடல் புழுக்களை வந்து வெளியேற்றுறதுக்குரிய மருந்துகள் எப்படி எத்தனை டியூரேஷனில் எடுக்கணும்னு உங்களோட டாக்டர்ஸ் உங்களுக்கு பரிந்துரைப்பாங்க. அதை நீங்கள் ரெகுலராக எடுத்து உங்களோட புழுக்கள் இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து வெளியேற்றிக்கணும். ஸோ இதுக்கு முக்கியம் malachikkal இருக்கக்கூடாது. ஓகே, அப்போது ரத்தத்தில் அமிலத்தன்மையும் வருதுன்னா என்ன அர்த்தம்? உங்களோட உடம்புல ரத்தம் வந்து பிஹெச் லெவல்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த பிஹெச் லெவல் வந்து சேஞ்ச் ஆயிடுது, ஏதா அமிலத்தன்மையாக சேஞ்ச் ஆயிடுது. ஸோ இதுதான் காரணம். ஸோ இதனால இந்த மாதிரி அமிலத்தன்மையாக மாறுறதுனால இது மட்டுமே இல்லை, சிலருக்கு எந்த இடத்துல வேணாலும் எரிச்சல் வரும் உடம்புல, ஸ்கின் ரேஷஸ் வர்றது, இல்லை அந்த மாதிரி ஏதாவது தலையில கூட அப்படியே சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே நம்மளோட ரத்தத்தோட பிஹெச் பேலன்ஸ் மாறுறது தான் காரணம். ஓகே, அப்போ இதோட ரெமடி ரொம்ப ஈஸி, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ரத்தத்தோட பிஹெச்சை மாத்திர மாதிரியான உணவுகள் நம்ம அதுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் எப்பயுமே நம்ம உணவுகள் அந்த மாதிரி நம்மளோட ரத்தத்தை வந்து மாற்றாத ஒரு உணவுகளாக, ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவுகளாக, ரொம்ப ஃப்ரை பண்ண உணவுகளாக இருக்காமையும் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ இதுக்கு ரெமடின்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளோட வயிற்றில் சேர்ந்துருக்கிற அந்த பிஹெச் லெவலை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். அதுக்கு ஒரு 11 மணிக்கு வெண்பூசணி சாறு எடுத்துக்கோங்க. வெண்பூசணி வந்து நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது உங்களோட பிஹெச் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு பிற ஷேப்பில் தோலோட கொட்டையோட வெண்பூசணியை வந்து மிக்சியில் அடித்து அதோட மிளகு நல்லா சேர்த்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போட்டுட்டு ஒரு பீர்க்கங்காய் வந்து தோலோட கொட்டையோட சேர்த்து போட்டு அடிக்கணும். மேலே இருக்கிற காம்பு மட்டும் எடுத்துடணும், பட் தோலோட போடணும். இது வந்து காய்கறி வைத்தியத்தில் ஒரு முறை. அது மட்டுமே இல்லை, அதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் பார்த்தாலும் தெரியும், நம்மளோட இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறது தான் பீர்க்கங்காய். அதே மாதிரி வெண்பூசணி வந்து பிஹெச்சை பேலன்ஸ் பண்ணும். ஸோ இந்த ரெண்டையும் 11 மணிக்கு தவறாமல் எடுத்துகிட்டு வாங்க. 21 நாளைக்கு எடுத்துகிட்டு வாங்க. இது ஒரு நாள். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மோர் ஜீரகம், இதே மாதிரி மோர் ஜீரகம் ஒரு நாள், இந்த ஜூஸ் ஒரு நாள், இப்படி கண்டினியூஸாக மொத்தத்துக்கு 21 நாள் எடுங்க. அப்போ உங்கள் ரத்தத்தோட ஏற்கனவே கெட்டுப்போன ரத்தத்தோடைய பிஹெச் லெவல் வந்து நல்லாவே உங்களுக்கு மாற ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஒரு ரெமடி. இன்னொன்று, நைட் படுக்கும்போது திரிப்பலா பொடியை ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. அது ஒரு 48 டேஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு malachikkalaiyum போக்கும். ஏதாவது ரொம்ப சின்னமான புழுக்கள் தான் ரொம்ப அப்போ தான் ஆரம்பிச்சிருக்குன்னா அந்த மாதிரியா இருக்கிற புழுக்களையும் அது வெளியேற்றும். அதே மாதிரி நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், ஏன்னா அதில் நெல்லிக்காயெல்லாம் இருக்குது. ஸோ அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நம்மளுக்கு உணவில் நல்லா நம்மளோட ரத்தத்தையும் வந்து அதுவும் பிஹெச் லெவலை மாற்றும், malachikkal அறவே வராது. ஸோ நைட் படுக்கும்போது நீங்கள் திரிபலா பொடி எடுத்துகிட்டு வாங்க. ஓகே, இதை தவிர்த்த இதுக்கு வந்து மருந்து அப்படின்னா, ஓகே எனக்கு எரியுது, இதுக்கு மருந்துனா என்ன அப்படின்னா கந்தகம், அதாவது சல்ஃபர், நம்ம யூஸ்வலாக கேள்விப்பட்டிருப்போம். சல்ஃபர் அப்படிங்கிறதும் ஒரு எரிச்சலுடைய ஒரு ஆசிட் தான். ஸோ அந்த சல்ஃபர் கண்டென்ட் தான் இந்த மாதிரி ஆசனவாய் எரிச்சலுடைய மருந்துனே சொல்கிறாங்க. அந்த விதத்தில் சல்ஃபர் கண்டென்ட், கந்தகம் இருக்கிற முக்கியமான நம்ம சமையலறையில் இருக்கிற ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு தான். ஸோ சின்ன வெங்காயம் தான் இதுக்கு வந்து ரொம்ப அருமையான மருந்து. அது எரியுமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், அப்படி இல்லை. இதான் ஆக்சுவலாக சொல்லுவாங்களே, முள்ள முள்ளால் இருக்கிறது. நம்மளோட உணவில் வந்து ஒரு அமிலத்தன்மை இருக்குது, அதை மாற்றுறதுக்கு அதே மாதிரியான உள்ள ஒரு கந்தகம் வந்து நம்ம சூஸ் பண்ணுறோம். ஸோ சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்துக்கோங்க. பொடி பொடியாக அதை வந்து அறுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு வாணலியில் நெய் 2 ஸ்பூன் போட்டு நெய்யில் வந்து நல்லா இந்த சின்ன வெங்காயத்தை வதக்கி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் அப்படியே இதை வந்து மென்று சாப்பிடணும். இதை நீங்கள் சாப்பிடும்போது உங்களோட எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தியும் நல்லா வரும். நெய் வந்து நல்ல ஒரு கூலண்ட்டு. ஏன்னா இந்த மாதிரியான எரிச்சல் இதெல்லாம் யாருக்கு ரொம்ப இருக்குன்னா அவங்க வந்து பித்த உடம்புக்காரங்களாக தான் இருப்பாங்க. பித்த உடம்புக்கு நெய் வந்து அவ்வளோ நல்லது. கபம் உடம்பாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நெய் வந்து அவ்வளோவா சேராது. ஸோ நீங்கள் ஒரு கபம் உடம்பா ரொம்ப ஜப்பியா எதுவுமே டைஜஸ்டே ஆகாதவங்க அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து நம்ம நெய் எடுக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் வதக்கிக்கலாம். ஸோ நல்லெண்ணெய் வதக்கி அதை நீங்கள் சாப்பிட்லாம். பட் மேக்ஸிமம் இதுக்கு ஒரு நல்ல மருந்துன்னு பார்த்தீங்கன்னா நெய் தான். ஸோ நெய்யில் அதை வதக்கி காலையில் முதல்ல வெறும் வயிற்றுல சாப்பிட்ற மருந்து இது. ஸோ மருந்து இதை எடுத்துக்கிட்டு தான் அடுத்து ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் கழித்து தான் நீங்கள் உங்களோட மித்த உணவுகள் எடுக்கணும். இந்த 21 நாளுமே காஃபி மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த எரிச்சலை வந்து நீங்கள் தவிர்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுக்கு ஏதாவது முத்திரை இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அந்த முத்திரை பேர் அபான முத்திரை. நம்மளோட நடுவிரல், நம்மளோட மோதிர விரல் ரெண்டையும் கொண்டு வந்து பெருவிரலோட இணைச்சு உங்கள் தொடையில வச்சு 10 10 நிமிஷம் ஒவ்வொரு வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு சாப்பிட உட்காருங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்னோட எல்லா முத்திரையிலையும் நான் இந்த ஒவ்வொரு விரல் பற்றி நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ இதில் நம்மளோட மோதிர விரல் வந்து நம்மளோட மண்பூதம், அதாவது நம்மளோட வயிறு மற்றும் மண்ணீரல், அதுதான் செரிமானத்துக்கு ரொம்ப முக்கியம். நடுவிரல் அது வந்து நம்மளோட மரம்பூதம்னு சொல்லுவோம், அதாவது ஆகாயம். அது வந்து நம்மளோட லிவர் அண்ட் கால் பிளாடர், இந்த ரெண்டோட சம்மந்தப்பட்டது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நம்மளோட அதிகமான கொழுப்பு உணவு பதார்த்தங்களெல்லாம் டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்மளோட லிவரும் கால் பிளாடரும் ரொம்ப முக்கியம். அப்போ இதன் மூலமாக நம்மளோட ஆகாய பூதத்தையும் நம்மளோட மண் பூதத்தையும் சமன்படுத்துகிறோம்.
ஸோ அதை நெருப்பு இருக்குது. ஸோ நெருப்பை வச்சு சமன்படுத்துகிறோம். பண்ணும்போது இந்த மூணு பூதங்களும் சமம் ஆக ஆக உங்களுக்கு உடம்புல அந்த பிஹெச் லெவல் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஆசன வாயில வர்ற எரிச்சலும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கண்டென்ட் உபயோகமாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் இது மாதிரி மென்மேலும் வீடியோக்கள் நிறையா பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.